வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை மாவட்டம் கொடிசியாவில் நடைபெற்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் tamilnadu முதலமைச்சர் அவர்களை பாராட்டி நடைபெற்ற முப்பெரும் விழாவில் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பாராட்டு உரையாற்றினார். kongunadu கலைக்குழு மற்றும் K I B சார்பாக நேற்று கோபியில் உள்ள வேளா மகாலில் நடைபெற்ற வள்ளிக்கும்மி மற்றும் பெருஞ்சலங்கை ஆட்டம் அரங்கேற்ற நிகழ்வில் kongunadu மக்கள் தேசிய கட்சியினுடைய ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் என் எஸ் சிவராஜ் அவர்களும் kongunadu கலைக்குழுவின் நிறுவனரும் kongunadu மக்கள் தேசிய கட்சியினுடைய மாநில பொருளாளருமான கே கே சி பாலு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்கள். இன்கமிங் கால்களில் தொடர்பு கொள்பவரின் பெயரை காட்டும் அம்சம் இந்தியாவில் சோதனை முயற்சியில் உள்ளதாக T R A I தகவல். மும்பை, ஹரியானா ஆகிய நகரங்களில் முதற்கட்டமாக சோதனையில் உள்ளது. பின் படிப்படியாக மற்ற நகரங்களிலும் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் ஸ்பாம் மற்றும் மோசடி அழைப்புகளை தவிர்ப்பதற்காக இந்த அம்சம் கொண்டுவரப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு அடி உயரமுள்ள பாரிஸின் ஈஃபில் டவரை விட உயரமானது செனாப் ஆற்றின் மீது ரூபாய் ஆயிரத்தி நானூறு கோடியில் கட்டப்பட்டு வரும் ரயில்வே பாலம். உதம்பூர் பாரமுல்லா ரயில் பாதையில் மொத்தம் முப்பத்தி எட்டு சுரங்க பாதைகள் மற்றும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பாலங்கள் அமைக்கப்பட்டு வருவதாக தகவல். ஜப்பானில் பரவி வரும் புதிய சதை உண்ணும் பாக்டீரியாவால் இரண்டே நாட்களில் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம். இதுவரை ஆயிரம் பேருக்கு பரவி இருப்பதாக ஜப்பான் தொற்று நோயியல் துறை அதிர்ச்சி தகவல். தெலங்கானா மாநில போலீஸ் அகாடமிக்கு வருகை தந்த தனது மகளும் ஐ ஏ எஸ் அதிகாரியுமான உமா ஆர்த்திக்கு சல்யூட் அடித்து மரியாதை செலுத்திய தந்தை. காவல் கண்காணிப்பாளரான ஹார்த்தியின் தந்தை வெங்கடேஸ்வரலு அதே அகாடமியின் துணை இயக்குநராக பதவி வகிக்கிறார். இணையத்தில் பரப்பப்படும் டீப் ஃபேக் வீடியோக்களை தடுக்க வகை செய்யும் டிஜிட்டல் இந்தியா மசோதா வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அறிமுகப்படுத்த மத்திய அரசு திட்டம். படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்கள் இரண்டு மாதங்களுக்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது என்றும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். குறுவை சாகுபடி தொகுப்பு ஒரு அரசியல் ஏமாற்று வேலை என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மே மற்றும் ஜூன் மாதத்தில் காவிரியிலிருந்து நமக்கு வரவேண்டிய பங்கு நீரை பெறுவதற்கான எவ்வித முயற்சியையும் இதுவரை தமிழகத்தை ஆளும் அரசு எடுக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.